இரணியல் அருகே சாலை விபத்தில் மாநகராட்சி ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள சுங்கான்கடை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சன், வயது நாற்பத்தெட்டு. இவர் நாகர்கோவில் மாநகராட்சியில் குடிநீர் விநியோக பிரிவில் வேலை பார்த்து வந்தார். இவருக்கு கீதா என்ற மனைவியும் ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். சம்பவத்தன்று காலை ஜான்சன் வீட்டில் இருந்து வேலைக்கு தனது மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டார். அப்போது களியங்காடு நோக்கி அவர் சென்று கொண்டிருந்த போது, பின்னால் வேகமாக வந்த அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று ஜான்சன் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் தூக்கி வீசப்பட்ட ஜான்சன் படுகாயமடைந்தார். உடனே அவரை அந்த வழியாக வந்தவர்கள் மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று ஜான்சன் பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற வாகனத்தை தேடி வருகின்றனர்.